அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2024ஆம் வருடம் ஜூன் மாதம் 20ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுத போகிறோம். இடமிருந்து வலம். 1. திருவிழாவுக்கு முன் கோவில்களில் கட்டுவது. திருவிழாவுக்கு முன் கோவில்களில் கட்டுவது காப்பு. காப்பு. 2. மேலிருந்து கீழ். வாழுமிடம் விட்டு வேறிடம் செல்வது டேஷ் பெயர்தல். புலம் பெயர்தல். பூ இருக்கு, ல இம், புலம் பெயர்தல். 7. இடமிருந்து வலம். 8 இது கொண்டது ஒரு பவுன். 8 கிராம். 8 கிராம். ஏ ரா இம் இருக்கு, கிராம். 1. மேலிருந்து கீழ். காவலர்களின் உடை நிறம் காக்கி. காயிற்கு கீ இருக்கு, இக்கு தான் போடணும் நடுவில், காக்கி. அப்புறம் 20 கீழிருந்து, சாரி 10 கீழிருந்து மேல். புகழ்பெற்ற கிரிக்கெட் வீரர் ஒருவர் டேஷ் டெண்டுல்கர். சச்சின் டெண்டுல்கர். சச்சின் டெண்டுல்கர். 5. வலமிருந்து இடம். பல கோயில்கள் பராமரிப்பின்றி டேஷ் மடைந்துள்ளது. டேஷ் மடைந்துள்ளது. சிதிலமடைந்துள்ளது. சி இருக்கு, ல இருக்கு, த மட்டும்தான் போடணும். சிதிலமடைந்துள்ளது. 3. வலமிருந்து இடம். இது வாங்கும்போது சுலபமாக வாங்கிவிடுவோம், வட்டி கட்டும்போது கஷ்டம் தெரியும். இது வாங்கும்போது சுலபமாக வாங்கிவிடுவோம். கடன். இன்னில் முடிஞ்சிருக்கு, கா தான் போடணும். க ட இன், கடன். கடன் வாங்கும்போது இஷ்டமாக வாங்கிடுவோம். 9. இடமிருந்து வலம். சிந்தனை. சிந்தனை அப்படின்னா யோசனை. யோசனை, யோசனை. 13. வலமிருந்து இடம். மீதி. மீதினா மிச்சம். மீ இ ச இம் மிச்சம். 12. கீழிருந்து மேல். பாலைவனம் 1. பாலைவனம் சா இருக்கு, ரா இருக்கு. சஹாரா. ச ஹாரா சஹாரா பாலைவனம். 15. கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் 15. ஜூலியட்டின் நாயகன் ரோமியோ. மீ இருக்கு, யோ இருக்கு, நம்ம ரோ மட்டும்தான் போடணும். ரோமியோ. 18. கீழிருந்து மேல். சாமி இது கொடுத்தாலும் பூசாரி கொடுக்க மாட்டாராம். சாமி வரம். வ ர இம் இருக்கு, வரம் கொடுத்தாலும். 18. இடமிருந்து வலம். நரி டேஷ் போனால் என்ன, இடம் போனால் என்ன? நரி வலம் போனால் என்ன? வாயிற்கு ல இம் வலம் போனால் என்ன, இடம் போனால் என்ன? 24. இடமிருந்து வலம். டேஷ் தீர்ப்பை மாற்றி சொல்லு. நாட்டாமை. நாயிட்டாமை நாட்டாமை. நாட்டாமை தீர்ப்பை மாற்றி சொல்லு. 3. மேலிருந்து கீழ். இதை தீட்டாதே உன் புத்தியை தீட்டு. கத்தியை தீட்டாதே. க இருக்கு, இத்தி கத்தி. 4. மேலிருந்து கீழ். ராமரின் தாயார் கோசலை. கோசலை. 8. வலமிருந்து இடம். பொருட்கள் உற்பத்தியாகும் இடம் ஆலை. 6. வலமிருந்து இடம். நடிகர் மட்டுமல்ல கட்சித் தலைவராகவும் இருந்தவர் பெயரின் முன்பாதி சரத்குமார். ச இருக்கு, இத்து இருக்கு, ரா மட்டும்தான் போடணும். சரத்குமார். 4. இடமிருந்து வலம். முன்னால் பால் சேர்த்தால் இனிப்பு கிடைக்கும். பால் கோவா. 14. கோழைக்கு எதிரானவன் கடைசி எழுத்து இல்லை. வீரன். வீரன். அப்போ 11. மேலிருந்து கீழ். மாலை அப்படின்னா ஆரம். ஆ ர இம் ஆரம். 14. மேலிருந்து கீழ். இதுவரை உறவு வீதி பாடல். வீடு வரை உறவு. வீருக்கு டு மட்டும்தான் போடணும்.
அப்புறம் 16. இடமிருந்து வலம். தாய் தந்தை என்ற உறவுகள் கொண்ட இல்லற அமைப்பு. தாய் தந்தை என்ற உறவுகள் கொண்டது குடும்பம். டூ இருக்கு, இம் இருக்கு. நம்ம இங்கே கு டு இம் ப இம் குடும்பம். 17. மேலிருந்து கீழ். பறவை. பறவைனா பட்சி. ப இச்சி பட்சி. 22. வலமிருந்து இடம். பசுமையாக படரும், வழுக்கி விழச் செய்யும். பாசி. பாசி. 8. மேலிருந்து கீழ். களைப்பு. களைப்புன்னா ஆயாசம். ஆ யா யா போடணும். ஆயா ஆயாசம். அப்புறம் 19. இடமிருந்து வலம். கெடுவான் டேஷ் நினைப்பான். கெடுவான் கேடு நினைப்பான். கேடு. 19. 21. கீழிருந்து மேல். இது சிரித்தாலும் காரம் போகாது. கடுகு சிரித்தாலும். டூ இருக்கு, கூ இருக்கு, நம்ம கா மட்டும்தான் போடணும். கடுகு. 23. 23. கீழிருந்து மேல். நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழிந்தோடி புல்லுக்கும் டேஷ் புசியுமாம். புல்லுக்கும் ஆங்கே. கேள முடியுதா? ஆ இங்கு ஆங்கே புசியுமாம். 20. இடமிருந்து வலம். இடமிருந்து வலம் 20. தமிழர் பண்டிகை. தமிழர் பண்டிகை பொங்கல். ஓ இங் க இருக்கு, இல்லு தான் போடணும். பொங்கல். 20. மேலிருந்து கீழ். இது கடலினும் பெரியது. இது கடலினும் பெரியது. போ இருக்கு, மை இருக்கு. நம்ம என்ன போடணும்னா ரூ மட்டும்தான் போடணும். பொறுமை கடலினும் பெரியது. 23. வலமிருந்து இடம். டேஷ் நாலும் 10. எது நாலும் 10? ஆறும் நாலும் 10. ஆறு இருக்குது, ஆறு இம்மு தான் போடணும் இங்கே. ஆறும். இது ஆன்சர் வந்திருக்கு. 25. கீழிருந்து மேல். 25. கார்ட்டூன் கதாபாத்திரம் ஜெர்ரியின் ஜோடி. ஜெர்ரியின் ஜோடி டாம். 24. கீழிருந்து மேல். டேஷ் நமதே எம்ஜிஆர் நடித்திருந்த திரைப்படம். நாளை நமதே. நான் இருக்கு, லை தான் போடணும். நாளை நமதே. அப்புறம் 22. மேலிருந்து கீழ். பங்கு என்றும் சொல்லலாம். பங்கு என்றும் சொல்லலாம்னா பால் ஆரம்பிக்குது. பாகம். பாக இம் பாகம். 27. கீழிருந்து மேல். பாக்கை சீவினால் இது கிடைக்கும். பாக்கை சீவினால் சீவல் தான் கிடைக்கும். இல்லில் முடிஞ்சிருக்கா? சி வ இல் சீவல். 26. இடமிருந்து வலம். அழகு. அழகுக்கு சீருக்கு இம் இருக்கு. வசீகரம். வ சி க ர இம் வசீகரம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம் எழுதி முடிச்சிட்டோம். வலம் இருந்து இடம் பொருட்கள் இது எழுதிட்டோம் ஆலைன்னு. அப்புறம் மேலிருந்து கீழ் எழுதி முடிச்சிட்டோம். கீழிருந்து மேல் அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.